ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே சிவபக்தியை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. வரகுணபாண்டியன் என்ற மன்னன் ஒருவன் இருந்தார். சிவபக்தின்னா அவ்வளவு ஒரு சிவபக்தி அவனுக்கு. சாதாரணமாக ஒரு சத்தங்கள் வெளியில் வரும்போது ஓசை கேட்டால் கூட அவன் காதில் வந்து சிவசிவா சிவசிவா அப்படிங்கிற மாதிரியே காதில் விழும். எந்த நேரம் பார்த்தாலும் நமச்சிவாயா நமச்சிவாயா என்று ஜபம் பண்ணக்கூடியவன். அவ்வளவு அளவு கடந்த பக்தி உடையவன். நாட்டு மன்னராக இருந்தாலும் அவனுடைய பக்தி என்பது அவ்வளவு ஜாஸ்தியானது. ஒரு தருணத்திலே மன்னன் நகர்வலம் சென்றிருந்தான், போயிட்டு இருந்தான். ஊரெல்லாம் அப்படியே சுற்றி பார்க்கறதுக்காக தன்னுடைய குதிரையிலே போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தான். அப்போது ஒரு வீட்டில் எள்ளு காய வச்சிருந்தார். நிறைய எள்ளு காய வச்சிருந்தார். வீட்டு ஓனர் காய வச்சு அதை பார்த்துட்டே இருந்தார். ஒரு ஆள் வேகமாக அந்த எள்ளெல்லாம் எடுத்து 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 தின்னுட்டு இருந்தான். அந்த தின்னுட்டே இருந்ததுக்கு பிறகு இந்த உரிமையாளர், எள்ளுக்கு உரிமையாளர் என்ன செஞ்சான், ஓடி போய் அவனை பிடிச்சி அடிச்சிட்டான். கண்ணா பின்னான்னு அடித்தான். ஏண்டா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, இந்த எள்ளை காய வச்சிருக்கேன், ஏன் எள்ளை திங்கிற நீ அப்படின்னு அடிச்சிட்டான். மன்னர் அப்படியே சுற்றிகிட்டே வரும்போது இங்கே பிரச்சனை என்னமோ நடந்துட்டு இருக்கே, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நின்று கேட்குறார். என்னப்பா அப்படின்னு அந்த உரிமையாளர் சொல்கிறான், இது மாதிரி என்னுடைய எல்லை வரும்போது திருடி திங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. திங்கதானே திங்கிறான், எவ்வளோ தின்னுட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்கிறார். இருந்தாலும் அந்த நபர்கிட்ட போய், திருடினவன்கிட்ட போய், ஏண்டா எல்லை திங்குற, உனக்கு பசி தாங்க முடியலையா, நீ என்னுடைய அரண்மனைக்கு வா, உனக்கு என்ன வேணாலும் தரேன், பசிக்குதா உனக்கு, ஏன் எல்லை திருடி திங்குற, கொஞ்சோண்டு கேட்டால் கொடுத்துருவாங்களே அப்படின்னு சொன்னார். மன்னா, நான் ஒரு சிவபக்தன், சிவனுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் தொண்டு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கேன். மனித பிறவியாக பிறந்துட்டேன். ஒரு மாடாகவோ ஒரு பூச்சியாகவோ பிறந்திருந்தா அவளோட பூவில் இருப்பேன். பூச்சியாக இருந்தா, ஒரு மாடாக பிறந்திருந்தா, பசுமாடாக பிறந்தா பாலபிஷேகம் பண்ணுறதுக்கு உபகாரமாக இருந்திருப்பேன். ஆனால் அந்த பாழா போன மனித ஜென்மம் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அதனால தான் அந்த எள்ளை திருடி தின்னேன். ஏன் எள்ளை திருடி தின்னதுனால உனக்கு என்ன ஆச்சு? எள்ளை திருடி தின்னோம்னா அவன் அடிக்கிறதோடு இல்லாமல் சாபம் போடுவான், நீ அடுத்த பிறவியில் செக்கு மாடா பிறப்ப அப்படின்னு சாபம் விட்டுருவான். ஏன்னா எள்ளு திருடுனதுனால செக்கு மாடா பிறப்பன்னு சாபம் விட்டுருவான். அப்படி சாபம் விட்டான்னா அடுத்த பிறவியில் நான் செக்கு மாடாக பிறந்தால் அதில் வரக்கூடிய செக்கு இழுத்து அதில் வரக்கூடிய எண்ணெயை வந்து இறைவனுக்கு வந்து கருவறையில் விளக்கேற்றலாம், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதனால தான் இந்த பெரிய பாவத்தை செஞ்சேன், அதனால தான் எள்ளை திருடினேன் அப்படின்னு சொல்லிட்டு எள்ளை திருடி தின்னேன்னு சொன்னாராம். மெய் சிலிர்த்து போச்சு மன்னனுக்கு. உடனே இவனும் சிவபக்தனாச்சே, உடனே அவன் மேலே வந்து வேகமாக அப்படி கட்டி அணைச்சிண்டு அவன் தின்ன எள்ளை வந்து வாயிலேருந்து எடுத்து தின்னுட்டாராம் இந்த மன்னன், பாண்டிய மன்னன். மன்னா, என்ன எச்சலை போய் திங்குறீங்க? நான் வச்சிருக்கக்கூடிய எள்ளை வந்து வேணா எடுத்து திங்கலாமே, நீங்கள் போய் எல்லை போய் இப்படி எச்சலை போய் திங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒன்றும் அதற்கு மன்னன் சொன்னானாம், அப்பா நானும் ஒரு சிவபக்தன், நீ மட்டும் தனியாக செக்கு இழுக்க முடியாது, ஜோடி மாடு இருந்தால் தான் செக்கு இழுக்கலாம். அதனால் நானும் வரும்போது அந்த எள்ளை சாப்பிட்டேன்னா அடுத்த பிறவியில் நானும் மாடாக பிறப்பேன். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து சாபம் கொடுத்தான்னா ரெண்டு பேருமே மாடாக பிறந்தோம்னா ரெண்டு பேருமே செக்கு சேர்த்து இழுத்து அந்த எண்ணெயை வரும்போது இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணலாம். அதனால தான் அப்படி செஞ்சேன்னாராம். அப்படியே ஆச்சரியமாக போயிட்டான் எல்லாருக்குமே. மன்னராக இருந்தாலும் கூட சிவனுக்கு வந்து செக்கு இழுக்கணுங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் வந்திருக்குங்கிறது எவ்வளவு ஒரு சிவபக்தி பாருங்க. இவா ரெண்டு பேருக்குமே சிவபெருமான் மோட்சத்தில் இடம் கொடுத்தாராம். எப்பேற்பட்ட சிவபக்தி பாருங்க. நாமும் அப்பேற்பட்ட சிவபக்தியின் கதையை கேட்டு நாமும் முடிந்த அளவுக்கு, நம்மளால் முடிந்த அளவுக்கு இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுவோம். நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமோ. நமஸ்காரம். அடுத்த இதழிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.